Share மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் 1 ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம 25,000 வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு ஆல்மோஸ்ட் நீங்க தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து தொடர்ந்து fed வந்து வட்டி விகிதத்தை அதிகரிச்சுக்கிட்டே இருந்தாங்க அமெரிக்காவில். அதனால நமக்கு இந்தியாவிலையும் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாமே அதிகரிச்சது. இப்போ என்னன்னா 2024 fed வந்து அது கொஞ்சம் வந்து ரேட் கட் பண்ற மாதிரி ஒரு மீட்டிங் வந்து போட்டிருக்காங்க. கொஞ்சம் வந்து குறைக்க, அதாவது கட் பண்ற மாதிரி பேசியிருக்காங்க. இப்படி வந்து அவங்க குறைச்சாங்க அப்படின்னா நமக்கு இங்க இந்தியாவில் எந்த செக்டார்ஸ்லாம் நல்லா பாசிட்டிவ் ஆகும், எந்த ஸ்டாக்ஸ்லாம் நல்லா போகும் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு பேச போறோம். வேகர் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நான் இப்போ சொல்லும் பொழுதே கேட்டிருப்பீங்க, இப்போ அங்க வட்டி விகிதத்தை குறைச்சாங்க அப்படின்னா இங்க இந்தியாலையும் வட்டி விகிதம் வந்து கண்டிப்பா குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ம்
ஸோ அதை பத்தியும் சொல்லிட்டேன்.
ம்
இதனால நமக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் ஆக போகுது ஷேர் மார்க்கெட்ல, எந்த செக்டாருக்குலாம் பெனிஃபிட்னு சொல்லுங்க சார்.
ம் ஸோ ஒன்று, இவ்வளோ வரைக்கும் லாஸ்ட் ஆல்மோஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் கண்டினியூஸாக வந்து வட்டியை வந்து மேலே ஏற்றிட்டு இருந்தாங்க அமெரிக்காவில், வேர்ல்டு ஓவர். அமெரிக்கா மட்டும் இல்லை, அமெரிக்காவில் ஃபாலோடு பை இந்தியா அண்ட் மற்ற நாடுலேயும் வந்து ஏற்றிட்டே இருந்தாங்க. ஓகே, அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்க, லோன் இது வந்து 6% 7% இருந்ததோ அது வந்து இன்னைக்கு 10% வரைக்கும் சில இடத்துல போயிட்டு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு 8.5ல வந்து உங்களுக்கு ஹவுசிங் லோன் கிடைக்கும். ஸோ இது வந்து பாசிட்டிவா, இது வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து இன்ஃபேக்ட் குளோபலி நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா மார்க்கெட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். ஓகே, ஒன்று fed வந்து இப்போ லேட்டஸ்ட் மீட்டிங்ல வந்து அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னா, 2024ல வந்து ஒரு 3லேருந்து 4 ரேட் கட்டு பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படிதான் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து அதை ஃபேஸ் வேல்யூல எடுக்கக்கூடாது. எதுக்கு எடுக்கக்கூடாதுன்னா, இவ்வளோ வரைக்கும் நாங்கள் ரேட் கட் பண்ண மாட்டோம், இன்ஃப்ளேஷன் தான் எங்கள் டார்கெட்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, இப்போ திடீர்னு வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்ஃப்ளேஷன் வந்து எங்கள் டார்கெட்ல இன்னும் இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இங்கே என்ன பிரச்சனை ஆயிட்டு இருக்குன்னா, இப்போ இந்தியாவில் வந்து நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஹை இன்ஃப்ளேஷன் வந்து நம்ம ரெகுலராக பார்த்துருக்கோம். ஓகே, ஹை இன்ஃப்ளேஷன் நம்ம ஒரு காமன் திங் நம்மளுக்கு. அதே மாதிரி ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் வந்து நம்மளுக்கு வந்து காமனான விஷயம். என்னன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2012-13 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து 13% வரைக்கும் போயிருக்கு, ஹையஸ்ட், நம்ம ரெக்கார்டே அடிச்சிடும் அப்போ. ஓகே, ஸோ அவ்வளோ ஹை இன்ஃப்ளேஷன் எல்லாம் நம்ம வந்து ஆர்பிஐ பார்த்துட்டு, ஆர்பிஐ நம்ம வந்து ஆர்பிஐக்கு தெரியும் இந்த மாதிரி விஷயம் வந்தால் எப்படி அந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி. ஸோ அந்த சுச்சுவேஷன் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்ல, எல்லா விஷயத்துக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ இந்தியாவில் வந்து ஆர்பிஐக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ நல்லா ஹேண்டில் பண்ணாங்க. யூஎஸ்ல என்ன ஆயிடுச்சுன்னா இன்ஃப்ளேஷன் வந்து எப்பயுமே 2லேருந்து 2.5% வரைக்கும் தான் இருந்தது. இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ இன்ஃப்ளேஷன் மேலே போயிட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் இவ்வளோ மேலே போயிருக்கு. என்னன்னா 100 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அங்கே வந்து பார்த்துருக்காங்க. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா அது அங்கே இருக்கிற ஃபெட்டு ஒஃபிஷியல்ஸு அவங்க எல்லாருக்கும் வந்து இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு. அமெரிக்காவில், யூரோப்பில் இந்த மாதிரி சுச்சுவேஷன் அவங்க வந்து லைஃப்லேயே பார்த்ததில்லை. ஸோ எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாம அவங்க வந்து பர்மிட்டேஷன் காம்பினேஷன் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுனாங்க, இது ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க எப்படியாவது குறைக்கணும்னு சொல்லி. ஓகே, ஸோ அதான் நம்மளுக்கும் அவங்க வந்து வித்தியாசம். நம்மளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ ஏன் இந்த மாதிரி வந்து ஏன் இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைக்கணும்னு எல்லாரும் பார்ப்பாங்கன்னா, அமெரிக்கால வந்து அடுத்த வருஷம் தேர்தல் இருக்கு. ஓகே, பைடனோட ரேட்டிங்ஸ் இன்னைக்கு டேட்ல வந்து லோஸ்ட்ல இருக்கு. ஸோ இன்னும் இங்கேருந்து வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுனாங்கன்னா அங்கே வந்து நிறைய பேர் ஒரு டேட்டா படிச்சுட்டு இருந்தேன் நான். அமெரிக்கால ஒரு பெரிய பர்சன்டேஜ், எக்ஸாக்ட் பர்சன்டேஜ் எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு பெரிய பர்சன்டேஜ் மக்கள் வந்து மளிகை சாமான் கூட டெய்லி கிராசரிஸ், டெய்லி சாப்பாடு கூட இஎம்ஐல வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. நினச்சி பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அங்கே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அங்கே வந்து இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றுனாங்கன்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல வந்து பைடன் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து மாட்டுவாருன்னு சொல்லி அவருக்கும் என்ன டார்கெட் இருக்குன்னா இனிமேட் வந்து கொஞ்சம் லிக்விடிட்டியை ஈஸ் பண்ணணும் அண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சா மக்கள் வந்து கொஞ்சம் ஹாப்பியா இருப்பாங்கன்னு சொல்லி. ஓகே, ஆனா இது சரி அவங்க குறைக்கிறாங்களோ இல்லையோ, இந்தியாவில வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. இந்தியாவில வந்து போன ஃபியூ மீட்டிங்ஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் குறைக்கல, அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. நான் சொன்னேன்ல இந்தியாவில் அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஸோ அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. அப்போவே நான் வந்து நிறைய வாட்டி நம்ம வந்து ஷோ எல்லாம் பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன், இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இனிமேல் போனால் கீழே தான் போகும், மேலே போகாது, ரைட்டா? ஸோ அதனால இது வந்து மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அமெரிக்காவில் பை சான்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைச்சாங்கன்னா இந்தியா அண்ட் வேர்ல்டு ஓவர் அதை வந்து ஃபாலோ பண்ணணும், பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஓகே, அது வந்து பண்ணாங்கன்னா சில செக்டர்ஸ், இன்ட்ரெஸ்ட் ரேட் சென்சிட்டிவ் செக்டர்ஸ்னு சொல்லுவோம் இல்லை, அந்த செக்டர்ஸ் எல்லாம் வந்து நல்லா பூம் காமிக்கும். ஆல்ரெடி காமிச்சிட்டு இருக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன்ல. எந்த மாதிரி செக்டர்னா ரியல் எஸ்டேட் ஒரு செக்டர். எதுக்குன்னா ஆல்ரெடி நீங்க இப்போ சென்னையில இப்போ கூட பாத்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஷோ போடும்போது ஒரு ப்ராப்பர்ட்டி ஃபேரே ஒன்று ஓடிட்டு இருக்கு சென்னை ட்ரேட் சென்டர்ல. அங்கே போயிட்டு பாருங்களேன், கூட்டத்தை பயங்கரமா இருக்கு. மக்கள் வந்து இவ்வளோ ஹை இஎம்ஐ இருக்கும்போது 8.4% SBI இன்னைக்கு கொடுக்குறது வந்து 8.3 8.4% வந்து இது கொடுக்குறாங்க லோன். அந்த லோனை வச்சுட்டு கூட நிறைய பேர் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. எந்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணாலும் உடனே விற்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இஎம்ஐ ரேட்டு வந்து குறைஞ்சிச்சுன்னு வைங்களேன், அதோட டிமாண்ட் வந்து இன்னும் ஏறும். ஸோ ரியல் எஸ்டேட் வந்து நம்பர் 1 பெனிஃபிட் ஆகும். நான் வந்து நிறைய வாட்டி நம்ம ஷோல சொல்லியிருக்கேன், ரியல் எஸ்டேட் செக்டர்ல நான் வந்து புல்லிஷ் அண்ட் ரியல் எஸ்டேட் எல்லா ஸ்டாக்ஸும் நல்லா பண்ணிருக்கு. ரேட் குறைஞ்சிச்சுன்னா அது இன்னும் நல்லா பண்ணும். ரெண்டாவது இன்னொரு செக்டர் வந்து NBFC and banking. So interest rate குறைஞ்சா பேங்கோட காஸ்ட் ஆஃப் கேபிட்டல் வந்து குறையும், என்பிஎஃப்சியோட காஸ்ட் ஆஃப் கேபிட்டல் வந்து குறையும். ஸோ அது குறைஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக NBFC and banking sector, financial services sector வந்து பூம் ஆகும். மூணாவது செக்டர் வந்து consumer discretionary. Okay, so EMI இப்போ நீங்கள் வந்து 50,000 ரூபாய் இஎம்ஐ கொடுக்குறீங்க, பை சான்ஸ் 45 ஆயிடுச்சுன்னா மாசத்துக்கு 5,000 ரூபாய் மிச்சம் ஆகுது. அந்த 5,000 ரூபாய் வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு புது வாஷிங் மிஷின் வாங்குவீங்க, ஒரு புது டிவி வாங்குவீங்க, ஏதாவது அந்த மாதிரி ஒரு செலவு வந்து பண்ணுவீங்க. ஸோ கன்சியூமர் டிஸ்கிரிஷனரி ஒரு பெரிய பெரிய ஒரு செக்டர் பெனிஃபிட் வந்து இதுலேருந்து ஆகும். ஓகே, அதுக்கு தவிர நம்ம லாஸ்ட் போன ஷோ நான் எப்போ பண்ணேன், 15 டேஸ் பிஃபோர் பண்ணியிருப்பேன். அதில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடியும் நீங்கள் வந்து ஷோ பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி நான் சொன்னேன் என்னன்னா, ஐடி வந்து இங்கேருந்து ரிகவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். போன 3-4 டேஸோட ஐடி செக்டரோட மூவ்மெண்ட்டை பாருங்க, சூப்பராக ஏறி இருக்கு. எதுக்கு ஏறி இருக்குன்னா, யூஎஸ்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைப்போம்னு சொன்னாலே என்ன அர்த்தம்னா, அங்கே வந்து எக்கானமி வந்து பெட்டர் ஆகுதுன்னு அர்த்தம். நம்மளோட ஐடி சர்வீசஸ் செக்டர் வந்து ஃபுல்லாவே டிபெண்ட் ஆன் யூஎஸ். ஏன்னா நம்ம வந்து அதிகமாக எக்ஸ்போர்ட்ஸ் பண்றோம், ரைட்டா? ஸோ அதனால இந்தியன் IT companies பயங்கரமா ரிகவரி. நம்ம வந்து திருப்பி திருப்பி பேசுவோம், விப்ரோ 380ல வாங்கலாமா, விப்ரோ 380ல வாங்கலாமான்னு பேசிட்டு இருப்போம்ல. இன்னைக்கு வந்து அது 450ங்க, புரியுதா? ஸோ ஐடி கூட இதுல வந்து பெனிஃபிட் ஆகும். ஸோ இந்த 4 செக்டர் மட்டும் நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆக்சுவலாக குறையும் போது நீங்க வந்து அட்வான்டேஜ் எடுக்கலாம். ஸோ ரிப்பீட் பண்ணா ரியல் எஸ்டேட் 1, ஐடி 2, மூணாவது வந்து என்பிஎஃப்சி, நாலாவது வந்து கன்சியூமர் டிஸ்கிரிஷனரி. ஸோ இந்த 4 செக்டர் கண்டிப்பா நல்லா பெனிஃபிட் ஆகும் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சா. ஸோ அது எப்போ குறைப்பாங்க அடுத்த வருஷம் தெரியாது, மேபி ஃபர்ஸ்ட் குவார்டர்ல வந்து குறைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
Okay sir. So இந்த fed எடுக்க போகிற இந்த முடிவுனால என்னென்ன பெனிஃபிட் வரப்போகுது அப்படின்றத சார் வந்து சொல்லிட்டாரு. ஸோ நம்ம ஆவலோட வந்து 2024 இதெல்லாம் நடக்குதா அப்படின்றத எதிர்பார்ப்போம். Thank you sir.
நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சார் கிட்ட நல்ல ஃபைனான்ஷியல் அட்வைஸ் வேணும், போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் 1 ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம 25,000 வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.